வறுமையை ஒழிப்பதற்காக பலவிதமான அணுகுமுறைகளை கொண்ட ஒருங்கிணைந்த வேலை திட்டமான பிரஜாசக்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அமைச்சர் இது தொடர்பில் தெரிவித்தார். தற்போது இலங்கையின் ஒட்டுமொத்த சனத்தொகையில் ஆறு பேரில் ஒருவர் பல பரிமாண வறுமைக்குட்பட்டு இருப்பதுடன் குறித்த சனத்தொகையில் தொன்னூற்றி ஐந்து தசம் மூன்று வீதமானவர்கள் கிராமிய மற்றும் பெருந்தோட்டங்களில் வாழ்கின்றனர். இலங்கையில் இதுவரையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்துள்ள வறுமையொழிப்பு திட்டங்களின் இறுதி பெறுபேறுகள் பற்றி எந்தவொரு தரப்பினரும் திருப்தி அடையவில்லை என்பதை கருத்துக்கள் மூலம் காணக்கூடியதாக உள்ளது. கடந்த பல தசாப்தங்களாக வறுமையொழிப்பு திட்டங்கள் மூலம் நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ள பயனாளிகளின் எண்ணிக்கையும் அதற்காக செலவிடப்பட்டுள்ள நிதியும் படிப்படியாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரமாம் ஆண்டில் ஒன்று தசம் ஒன்று பூஜ்ஜியம் மில்லியன் பயனாளிகளாக இருந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஒன்று தசம் ஐந்து ஏழு மில்லியன் பயனாளிகளாக அதிகரித்துள்ளது. இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒன்று தசம் ஏழு ஒன்பது மில்லியன் பயனாளிகள் வரை அதிகரித்துள்ளது. இந்த நிலைமையை தொடர்ச்சியாக பேணிச் செல்வது நாட்டின் பொருளாதாரம் மற்றும் உற்பத்தி செயல்முறைக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் இடர்களுக்கு உள்ளாகக்கூடிய குழுவினரை மாத்திரம் முறை சார்ந்த சமூக பாதுகாப்பு வேலை திட்டத்தில் உள்வாங்குவதற்கும் ஏனையவர்களை பொருளாதார செயல்முறை முனைப்பான பங்காளர்களாக மாற்றுவதற்கும் படிப்படியாக முறையாக திட்டமிடப்பட்ட வேலை திட்டம் ஒன்றை அமுல்படுத்த வேண்டியுள்ளது. புதிய அரசின் கொள்கைக்கு அமைய வளமான நாடு செழிப்பான வாழ்க்கை எனும் தொலைநோக்கை வெற்றியடையச் செய்வதற்காக இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. மேலும் பலவித அணுகுமுறைகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த வேலை திட்டமான பிரஜாசக்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக தீர்மானிக்கப்பட்டுள்ளது.